எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஓடிப்பேன் மக்கள் அரசியல் என்று அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா யாருக்கு எதிரானுதான் கேட்குறீங்க வேற யாரு மறைமுக உறவுக்காரர்களான பாசிச பாஜகவும் பாய்சன் திமுகவும் தான் மாண்பு மிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே மூணாவது முறையா ஒன்றியத்தோட ஆட்சி அதிகாரத்தை தானே கேள்வி தெரியாம தான் கேக்குறோம் நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா இல்ல நம்மளுடைய இந்த இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் எதிராக சதி செய்யவா மக்களுக்கு கிட்ட கேட்கறதுக்குன்னு ஏராளமான கேள்விகள் இருக்குது அதனால அவங்க சார்பா அவங்கள ஒருத்தனா அவங்களோட ஒரு உண்மையான ஒரு பிரதிநிதியா அவர்களை மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் சொல்லல சின்னதா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக இந்த கச்ச தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க அது போதும் உங்களுடைய அடுத்து உங்களுடைய இந்த முரட்டு பிடிவாதத்தால நீங்க நடத்துற இந்த நீட்டு தேர்வு அதனால இங்க என்னென்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கே மனசு வலிக்குது அதனால அந்த நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க அது போதும் செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே எங்களுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன நல்லதோ அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க ஆனா ஆட்சி அதிகாரத்தை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு மக்களையே மாத்த நேரடியாக ஒரு பாசிச பாஜக அடிமை கூட்டணி ஒண்ணு அடுத்து உங்களுடைய இந்த மைனாரிட்டி ஆட்சியை ஓட்டுறதுக்காக மறைமுகமாக ஆர்எஸ்எஸ் அடிமை குடும்பம்னு இன்னொரு கூட்டணி இப்படி மக்கள் சக்தியே இல்லாத இந்த ஊழல் கட்சிகளை மிரட்டி அடிப்பணியை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் சொகுசு பயணம் போயிடலாம்னு திட்டம் தீட்டி வச்சிருக்கிறீங்க அதனேஷி